வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. கீழே திருப்பதியில் கொடுக்குற SSDTOKEN வரங்க. இன்றைக்கி தேதி 21 புதன்கிழமை. இது காலைல 4:30 மணிக்கு எடுத்ததுங்க. 3949 டிக்கெட்டு, கிட்டத்தட்ட 3950 டிக்கெட்டு. நாளை காலையில் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கான டிக்கெட் அவைலபிள் இருக்குங்க. இன்றைக்குள்ள ஸ்லாட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. 21ஆம் தேதி மத்தியானம் 3 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் ஸ்லாட் போட்டு கொடுப்பாங்க. அந்த டிக்கெட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ரயில்வே ஸ்டேஷன் ஏத்தாப்புல இருக்கிற விஷ்ணுனிவாசம், பஸ் ஸ்டாண்டுக்கு ஏத்தாப்புல இருக்கிற ஸ்ரீனிவாசம், அலிப்பரி நடைபாதை பக்கத்தில் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த 3 இடத்துலையுமே இரவு 2 மணிக்கு டோக்கன் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது 4:30 மணிக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உள்ள ஸ்லாட்டே முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி உள்ள ஸ்லாட்லேயே முடிஞ்சு இப்போ நாளைக்குள்ள ஸ்லாட்டே கிட்டத்தட்ட ஒரு 8000 டிக்கெட்டுக்கு மேலே போயிடுச்சுன்னா அப்போ 4 மணிக்குள்ளே முடிஞ்சிருக்குங்க. 3:30 மணி 4 மணிக்குள்ளாமே இன்றைக்கி ஸ்லாட்டு முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் ஸ்லாட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் அடுத்த நாள் ஸ்லாட்லேயே 8000 டிக்கெட்டு போயிடுச்சுன்னா இது வந்து கண்டிப்பாக திருப்பதியில் கூட்டம் அதிகமாக தாங்க இருக்குது. இந்த நிலமையில போச்சுன்னா காலைல 6 மணி 6:30 மணிக்கு மேலே டிக்கெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அது தவிர நாளைக்கு வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி டோக்கன் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு திருப்பதி வரலான்னு பிளானில் இருந்தீங்கன்னா நைட்டு 11 மணி 12 மணிக்கெலாம் திருப்பதி வந்துருங்க. ஏன்னா நாளைக்கு ஒரு நாள் ஸ்லாட் மட்டும் தான் டிக்கெட் கொடுப்பாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் டிக்கெட் கொடுக்க மாட்டாங்க. இப்போ இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி ஸ்லாட்டு முடிஞ்சு நாளைக்கு காலைல ஸ்லாட்டு இப்போ போயிட்டு இருக்கு பாருங்கள், காலைல 4:30 மணிக்கு. ஆனால் நாளைக்கு காலைல அப்படி இருக்காது. நாளைக்கு காலைல எப்படின்னா அன்றைக்கி வியாழக்கிழமை மட்டும்தான் டிக்கெட் கொடுப்பாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் பொது தரிசனம் கிடையாது. அதனால் கவுண்டர் பார்த்தீங்கன்னா 3:30 மணி 4 மணிக்கெல்லாம் கவுண்டர் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12,000லேருந்து 15,000 டிக்கெட் வரைக்கும் அப்ராக்சிமேட்டாக கொடுப்பாங்க. அதோடு அந்த கவுண்டர் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் தரிசனம் பண்ணுறதுக்கான டிக்கெட் நாளைக்கு வழங்கப்பட மாட்டாது. அதனால் டிக்கெட் வேணும் கன்ஃபார்மாக நான் நாளைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிங்கன்னா நைட்டு 11 மணி 12 மணிக்குள்ளார திருப்பதி போயிட்டிங்கன்னா நைட்டு ஒரு 3 மணிக்குள்ள டோக்கன் வாங்கிடலாங்க. அன்றைக்கி ஈவினிங்கே சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி நைட்டு 3 மணிக்கு டோக்கன் வாங்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது இப்போ ஒரு 6 மணிக்கு எடுத்து பார்க்கலாங்க. இது 5:30 மணிக்கு எடுத்ததுங்க. 5:30 மணிக்கு பார்க்கும்போது 3477 டிக்கெட்டு, கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவரில் 500 டிக்கெட் தான் போயிருக்கு. இது கரெக்டான அப்டேட்ஸ் வந்திருக்குதா இல்லை வந்து இன்னும் டிலே ஆகுமாங்கிறது தெரியல. பட் 500 டிக்கெட் தான் போயிருக்கு. இருக்கிற கூட்டம்லாம் கொஞ்சம் குறைஞ்சி இப்போ ஃப்ரீயாக போயிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனாலும் இந்த 3400 டிக்கெட்டுங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. அது 1 ஹவரோட காலியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 2 நாளாகவே கொஞ்சம் அவைலபிள் இருந்துகிட்டு தான் இருக்குது. பட் இன்றைக்கி அப்படி இருக்குமான்னு தெரியல. இன்றைக்கி சீக்கிரம் முடிஞ்சிச்சு. ஏன்னா நேற்று காலையில் இதே நேரத்துக்கு பார்க்கும்பொழுது 6000 டிக்கெட்டுக்கு மேலே அவைலபிள் இருந்தது. பட் இன்றைக்கி இல்லை, 3400 டிக்கெட் தான் அவைலபிள் இருக்குது. திங்கக்கிழமை அன்றைக்கி பார்த்தோம்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 72,000 பேர் சாமி தரிசனம் பார்த்துருக்காங்க. அன்றைக்கி 22 கம்பார்ட்மெண்ட்டு கிட்டத்தட்ட ஃபுல்லாக இருந்திருக்கு. எல்லாமே ஃபுல்லாக ஆகலை. 31 கம்பார்ட்மெண்ட்டு ஃபுல்லாகி வெளியில் நின்றுட்டு இருந்ததெல்லாம் இருந்தது. பட் அந்த மாதிரி இல்லை, 22 கம்பார்ட்மெண்ட்டு ஃபுல்லாக இருக்குது. நார்மலாக டிக்கெட்டே இல்லாமல் டேரெக்டாக சர்வ தரிசனத்துக்கு போனோம்னா 18 மணி நேரம் ஆகும்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது தவிர இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த புரட்டாசி பிரம்மோற்சவம் வருது பாருங்கள், அந்த நேரத்தில் ஆன்லைனில் டோனர்ஸுக்கெல்லாம் அக்காமடேஷன் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஃப்ரீ தரிசனம் டேரெக்டாக வர பக்தர்களுக்கு சான்ஸ் நிறையா கொடுக்கணும், நிறைய பேர் கிடைக்கல. அதுமாதிரி அந்த பக்தர்கள் லட்சக்கணக்கான பேர் வருவாங்க அப்படின்னு பிளான் பண்ணுறதுனால டோனர்ஸ் எல்லாருக்குமே அந்த ஆன்லைனில் நீங்கள் பண்ண முடியாதுன்னு சொல்லி இப்போ அறிவுறுத்திருக்காங்க.
அந்த புரட்டாசி காலத்தில் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி, அதுக்கடுத்து 12ஆம் தேதி, இந்த 2 நாட்கள் மட்டும்தான். 4ஆம் தேதி அன்றைக்கி புரட்டாசி பிரம்மோற்சவம் ஆரம்பிக்கும். அதுமாதிரி 12ஆம் தேதி முடியும். அந்த 2 நாட்கள் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து டோனர்ஸுக்கெல்லாம் darshan and accommodation quota open ஆகும். மற்ற எந்த நாளுமே darshan and quota accommodation quota open ஆகாது. எந்த காட்டேஜுமே உங்களுக்கு ஒதுக்க மாட்டாங்க. எல்லாமே பொது பக்தர்களுக்கு நிறையா கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க.
திருமலையில் ஸ்ரீவாரி ஆர்ஜித சேவா டிக்கெட்ஸ் எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷன் இன்றைக்கி காலையில் 10 மணியோட முடியுதுங்க. இது முடிஞ்ச பிறகு 12 மணிக்கு குலுக்கல் நடக்கும். குலுக்கல் முடிஞ்ச பிறகு ரிசல்ட் அறிவிப்பாங்க. அதில் டோட்டல் ரிசல்ட் எல்லாரோட தனித்தனியாக நம்பர்ஸ் வரும். அது இல்லாமல் யார் யாரெல்லாம் வின் பண்ணாங்களோ, யார் யாரெல்லாம் சக்ஸஸ் ஆகிருக்காங்களோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ஃபோனுக்கு மெசேஜ் வரும். அப்படி சக்ஸஸ் ஆகாமல் not selected அப்படி ஆனால் கூட அவங்களுக்கும் வந்து மெசேஜ் வராதுங்க. அவங்களோட ஆப்பில் வந்து நீங்கள் புக்கிங் லிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் டீட்டெயில்ஸ் இருக்கும். நீங்கள் செலக்டடா நாட் செலக்டடா அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். மேக்ஸிமம் செலக்ட் ஆகிட்டாங்க கண்டிப்பாக உங்களுக்கு மெசேஜ் வருங்க. அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணுறதுக்கு 2 நாள் டைம் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே நம்ம பேமெண்ட் பண்ணி இந்த சேவையை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம போய் இந்த பேமெண்ட் பணம் கட்டிட்டு போய் சாமி தரிசனம் பார்க்க போகலாம். அது யார் யாருக்கெல்லாம் அந்த அதிர்ஷ்டம் இருக்குங்கிறது தெரியல. நானும் இதில் புக் பண்ணியிருக்கேன். 1ஆம் தேதி மட்டும் தான் பண்ணியிருக்கேன். சாதாரணமாக நான் என்ன செய்வேன்னா, எல்லா மாதம் பூரா பண்ணுவேன். எந்த நாள் எந்த கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த நாளாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த சேவையாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தான் ட்ரை பண்ணுவேன். பட் இந்த நாள் போய் பண்ணலைன்னா 1ஆம் தேதி அன்றைக்கி மட்டும் தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். கிடைக்குதா இல்லையான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நாள் மட்டும் ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படி இந்த ரிசல்ட்டு பார்க்குறது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்ஸ் இதில் பார்க்கலாங்க. இதில் வந்து ஆப் மூலமாக பார்க்குறது ஒன்று இருக்குது, வெப்சைட் மூலமாக பார்க்குறது ஒன்று இருக்குது. ஆப் மூலமாக பார்க்குறதுல டீட்டெயில்ஸ் இதில் நம்ம பார்க்கலாம். டிடிடியோட அஃபிஷியல் ஆப் ஓப்பன் பண்ணிங்க. அதில் இந்த மாதிரி வருது பாருங்கள், ஸ்ரீவாரி அர்ஜித சேவா எலக்ட்ரானிக் டிப்புன்னு இருக்கு பாருங்கள். அதில் கீழே கடைசியில் பாருங்கள், புக்கிங்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வரும். ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷன் ஃபஸ்ட்டு அதுதான் காட்டும். எப்போ ஓப்பன் பண்ணாலும் இந்த மாதிரி ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷன் மட்டும் தான் காட்டும். அதில் நீங்கள் இது வரைக்கும் என்னென்ன பண்ணுறீங்களோ எல்லாமே இருக்குங்க. பாருங்கள், நான் கடைசியில் ஜூலை 24ஆம் தேதி அன்றைக்கி நான் அந்த புக் பண்ணியிருக்கேன். அதாவது நான் இப்போ அக்டோபரில் போக போகிறேன் இல்லைங்களா, அதுக்காக உள்ளது நான் போட்டிருக்கேன். வரிசையாக அது மாதிரி நான் சக்ஸஸ் ஆனது, ஃபெயில்டு ஆனது எல்லாம் இருக்குது பாருங்கள், வரிசையாக இருக்கும் அந்த மாதிரி. இதில் நம்ம என்ன சேவைக்கு நம்ம புக் பண்ணியிருக்கோமோ அதை நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சேவா எலக்ட்ரானிக் டிப்பில் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அதில் நம்ம செலக்ட் ஆகிட்டோமா இல்லையான்னு பார்க்க தான் நம்ம ஓப்பன் பண்ணுறோம் இல்லைங்களா. சைடில் ஒரு ஆரோ மார்க் இருக்கு பாருங்க, அதை தொடுங்க. வரிசையாக எல்லா சேவைகளும் ஓப்பன் ஆகும் பாருங்கள். அங்கே பிரதட்சணம், சேவா எலக்ட்ரானிக் டிப்புன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் நம்ம புக்கிங் பண்ணது இப்போ இருக்கும் பாருங்கள். இப்போ நான் வந்து லாஸ்ட்டாக என்ன பண்ணியிருக்கேன், இப்போ 19th அன்னைக்கு 19/8/2024 அன்றைக்கி பண்ணியிருக்கேன் பாருங்கள். 11:23 காலையில் 11:23க்கு பண்ணியிருக்கேன். 19ஆம் தேதி என்றைக்கு ஆரம்பிச்சதோ அன்றைக்கி காலையில் பண்ணியிருக்கேன். அது கீழே பாருங்கள், ஒரே ஒரு ஆளுக்கு நான் வந்து ஒரு ஆளுக்கு தான் பண்ணியிருக்கேன். அந்த இடின்னு போட்டு ஐடி நம்பர் கொடுத்துருக்காங்க. சேவா எலக்ட்ரானிக் டிப்பு பக்கத்தில் சேவா எலக்ட்ரானிக் டிப்புன்னு போட்டு பக்கத்தில் ஒரு ஆரோ மார்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது கீழே புக் அக்காமடேஷன் ஒரு பிளராக ஒன்று இருக்குது பாருங்கள். இது என்னென்னா, நம்ம சக்ஸஸ் ஆகிடுச்சின்னு வச்சுக்கோங்க, அந்த புக் அக்காமடேஷனுங்கிறது வந்து நல்லா போல்டாக தெரிய ஆரம்பிச்சிடும். சக்ஸஸ் ஆகலைன்னா not selected தான், அது ஒன்றும் வராது, அப்படியே போயிடும் அது. ஏன்னா திரும்பவும் நம்ம அக்காமடேஷன் பண்ணுறதுக்காக உள்ளது அது. இப்போ பில்கிரிம் டீட்டெயில்ஸ்னால் அதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். புக்கிங் டீட்டெயில்ஸ் இருக்குது இல்லைங்களா. சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா கரெக்டாக எல்லாமே வந்துடும். என் பேர் இருக்குது, அதுக்கடுத்தது சேவா நேம், என்ன சேவாவில் செலக்ட் ஆயிருக்கீங்க, என்றைக்கு டேட் அண்ட் டைமு, எங்கே ரிப்போர்ட் பண்ணணும், இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்துடும். எங்கே பணம் கட்டணும் அப்படிங்கிற பணம் கட்டுறதுக்கான சோர்ஸ் அதில் வந்துடும். நம்ம அதுக்கப்புறம் பணம் கட்டணும்.
அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க, இதோட ஃபார்மாலிட்டி இதுதான். இதில் வந்து செலக்ட் ஆகிட்டோம்னா இந்த இடத்துல நாட் செலக்டட்னு வரும். அப்படி இல்லைன்னு வச்சுங்க நாட் செலக்டட்னு வரும். இப்போ வந்து அடுத்தடுத்த மாதம் முன்னெல்லாம் பண்ணியிருக்கேன் பாருங்கள். 7ஆம் மாதம் பண்ணியிருக்கேன் not selected, 6ஆம் மாதம் பண்ணியிருக்கேன் பாருங்கள் not selected. இந்த மாதிரி வரிசையாக 5ஆம் மாதம் வரிசையாக எல்லா மாதம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கேன். 4/1/2023லாம் வருது பாருங்கள். இந்த மாதிரி வரிசையாக நம்ம பண்ணுறது தாங்க. ஆப்பில் நம்ம ஃபுல்லாகவே டீட்டெயில்ஸ் தெரியும். Not selected not செலக்டட்னு இருக்கு பாருங்கள். செலக்ட் ஆகிட்டா அந்த க்ரீன் கலரில் செலக்டட்னு அதில் வரும். வந்த பிறகு கீழே பேமெண்ட் ஆப்ஷன் வந்துடும், அதில் போய் நம்ம பணம் கட்டலாம். இந்த மாதிரி தான் நம்ம வந்து அந்த சேவா எலக்ட்ரானிக் டிப்பில் நம்ம பார்க்குறது இந்த மாதிரி தாங்க பார்க்க முடியும். இதுக்கு அடுத்தது வந்து நம்ம வெப்சைட் மூலமாக பார்க்குறதுங்க. வெப்சைட் மூலமாக நம்ம பதிவு பண்ணி பார்க்குறது டிடிடியோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் பார்க்குறது. அது டேரெக்டாக டிடிடி அஃபிஷியல் வெப்சைட்னு டைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இதாக இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி வரும். அது அதை கிளிக் பண்ணோம்னா TTD Tirumala ap.gov.in அப்படின்னு ஒன்று வரும். கீழே ஏஆர்ஜின்னு ஒன்று இருக்கு பாருங்கள், அது வேறு. அதாவது ஏஆர்ஜிங்கிறது அஃபிஷியல் வெப்சைட் போட்டுருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து நம்ம காலையில் SSDTOKEN status இதை பார்த்தா நான் டெய்லி சொல்லிகிட்டு இருக்கேன். அதுக்கு மேலே உள்ளது வந்து புக்கிங் போர்ட்டல் .ap.gov.in இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வந்து அஃபிஷியல் புக்கிங் போர்ட்டலுங்க. அதுதான் நமக்கு இப்போ பார்க்க வேண்டியது. அதை கிளிக் பண்ணுவோம். இந்த மாதிரி ஓப்பன் ஆகுது பாருங்கள். வரிசையாக நம்ம ஆப்பில் இருக்க மாதிரியே ஃபுல்லாக ஓப்பன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. அதில் எல்லா சேவைகளும் ஓப்பன் ஆகும், வரிசையாக எல்லாமே இருக்குது பாருங்கள். இதில் மேலே லெஃப்ட் சைடு கார்னரில் பாருங்கள், ஒரு 3 கோடு ஒன்று இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வரிசையாக ஓப்பன் ஆகும். டிடிடி இருக்குது பாருங்கள். அது கீழே ஆன்லைன் சர்வீஸ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அந்த சேவா எலக்ட்ரானிக் டிப்னு காட்டுது பாருங்கள். நம்ம ஆன்லைன் சர்வீஸ் என்னென்ன இருக்குன்னு காட்டும். இப்போ அந்த சேவா எலக்ட்ரானிக் டிப் தான் நமக்கு வேணும். எல்லா சேவைகளும் வரிசையாக காட்டும். அதில் நமக்கு தேவையானது வந்து இப்போதைக்கு எலக்ட்ரானிக் சேவா டிப். அதை டிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோன் நம்பர் அடுத்தது போடணுங்க. ஃபோன் நம்பர் போட்டிங்கன்னா தான் உங்களோட ஹிஸ்ட்ரி அதில் ஓப்பன் ஆகும். யாரோட இப்போ ஃபோன் நம்பர் போடுறோமோ அவங்களோட ஹிஸ்ட்ரி ஓப்பன் ஆகும். இப்போ நம்ம ஃபோன் நம்பர் டைப் பண்ணுவோம். அதில் ஃபோன் நம்பர் போட்டு நம்ம ஓடிபி போடணுங்க. ஓடிபி வந்துச்சு, நான் ஓடிபி டைப் பண்ணுறேன். அதில் இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடுங்க. லாகின் கொடுத்த உடனே டக்குன்னு இந்த மாதிரி வந்துடும். 21 August 2024 12 PM 12 மணிக்கு குலுக்கல் நடக்கும். அதில் உங்கள் ரிசல்ட் வரும்னு சொல்லி இதில் காட்டுது பாருங்கள். நான் நேற்று நைட்டு பண்ணேன், அதனால் வந்து 12 ஹவர்ஸ்னு காட்டுது. இது இன்றைக்கி காலையில் பண்ணல, நேற்று நைட்டு பண்ணது. இது இன்றைக்கி மத்தியானம் 12 மணிக்கு, நேற்று நைட்டு 11 மணிக்கு பண்ணேன், அதனால் இது இந்த மாதிரி காட்டுது. இது அவ்வளோதாங்க. இது இதில் சப்போஸ் இதோட டீட்டெயில்ஸ் இருக்கு பாருங்கள். நம்ம என்ன பண்ணியிருக்கோம் டீட்டெயில்ஸ் இருக்குது பாருங்கள். எந்த சேவைக்கு நீங்கள் புக் பண்ணுறீங்க, அதாவது நான் 1ஆம் தேதி அன்றைக்கி சுப்ரபாதத்துக்கு பண்ணியிருக்கேன். மீதி எந்த நாட்களும் எதுவும் பண்ணலை, அது ஃபுல்லாக காட்டுது பாருங்கள். அது ஒன்று தான் பண்ணியிருக்கேன். அது வந்து பில்கிரிம் டீட்டெயில்ஸில் வந்து நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ், நம்ம பேர், ஆதார் கார்டு, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சரியானு செக் பண்ணி சொல்லுவாங்க. அவ்வளோதாங்க. இது இந்த மாதிரி தான் இருக்கும். செலக்ட் ஆகிட்டோம்னு வச்சுக்கலாம். இதில் கடைசியில் பார்த்தீங்கன்னா செலக்டட்னு வந்துடும், பேமெண்ட் ஆப்ஷன் வந்துடும். இது மாதிரி தான் நம்ம செக் பண்ண முடியும். நமக்கு சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மெசேஜே வருங்க. வராத பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கலாம். 12 மணிக்கு மேலே ஒரு 12:15 மேலே செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் டீட்டெயில்ஸ் அதில் வந்துடும். அதில் இந்த மாதிரி தாங்க ஆப் மூலமாகவும் அது தவிர வெப்சைட் மூலமாகவும் செக் பண்ணுறது சேவா எலக்ட்ரானிக் டிப் பார்க்குறது இந்த மாதிரி தான். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான சேவையாக கருதுகிற இந்த சேவா எலக்ட்ரானிக் டிப்பில் உள்ள 4 சேவைகளும் சுப்ரபாத சேவை, தோமால சேவை, அர்ச்சனை சேவை, அஷ்டதல பாத பத்மாராதன சேவை. ஒரு ஒரு மாதம் நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கிடைச்சதுன்னா நமக்கு ஒரு பெரிய பாக்கியமாக கருதி பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.